பிள்ளையாரப்பனை வணங்கி அடுத்தது தாந்தோணப்பனை வணங்கி உண்மையாக என்னென்னு சொன்னால் நான் பதிவிடண்டு இன்றைக்கு எந்த மூலமாக வைக்கலாம்னு நினைக்கின்றேன். உண்மையாக என்னை இந்த வழி நடத்திய இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த உண்மையாக பட்டிப்பளை டிஎஸ் ஆஃபீஸ் டிஎஸ்எம்ஆர்லேருந்து எல்லாம் அதுக்குள்ளே வேலை செய்கிற அனைத்து உள்ளங்களும் எனக்கு அளவு சப்போர்ட் தந்த எனக்கு இந்த நிலைமைக்கு ஆளாக்கின கிராம உத்தியோகத்தர் சமத்தி உத்தியோகத்தர் அனைவருக்கும் நன்றி மனநங்கி. உண்மையாக நான் என்னெண்டா இன்றைக்கு கேலிக்குறியாக எனக்கு கன விமர்சனங்கள் வந்து கொண்டிருந்தது. எப்படி என்றால் நான் ஃபேஸ்புக்கு யூடியூப் டிக்டாக்கில் எல்லாம் அதிகமாக நான் இறங்கியிருக்கேன்னு நினைக்கின்றேன். உண்மையாக என்னென்னு சொல்கிறேன்டா, நான் மாற்றுத்திறனாளியிலேருந்து ஒரு உதவி திட்டத்தில் இறங்கலாம் என்று நானே என்ற முடிவெடுத்து நான் இறங்கி இறங்கி செஞ்சு கொண்டிருக்கிறேன். நான் ஏழாவது போய் கொண்டிருக்கேன். ஏழாவது உதவி செய்கிறதுக்கு நான் வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். உண்மையாக என்னெண்டா டிக்டாக்குள்ள கேள்விக்குறி என்னென்று கண்ணன் என்ற ஊருக்காராக்களும் தான் உண்மையாக என்ற இடம் வந்து நான் சொல்ல சொல்லலை. என்ற இடம் வந்து மாவடி மும்மாரி கொக்கோடு சொல்ல மட்டக்களப்பு என்ற இடம் வந்து உண்மையாக கேட்டிருந்தாங்க. உண்ட வீடியோ உண்டு உண்ட நிலைமை தெரியாமல் நீ உதவி செய்கிறாய் என்று கேட்டிருந்தாங்க. அது உண்மையாக நல்ல விஷயம். நான் என்னென்னு சொன்னால் இந்த பதினாலு வருஷத்துக்கும் நான் இந்த வீடியோ முழுசாக போட்டதே இல்லை. எனக்கு டிஎஸ் ஆஃபீஸாக்களும் எனக்கு நல்ல உதவி தந்திருக்காங்க. ஆனால் அவங்கள நன்றியாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் உண்மையாக நான் அவங்களையும் போட விடுறதில்லை. என்னென்னு சொன்னால் எனக்கு அந்த மனவேதனையை கொண்டு வருமென்று நான் எந்த ஊர் ஊர் பொடிய நட்டேன்னு நான் சொல்கிறேன். தான் அப்படி நான் இன்றைக்கு நான் என்னென்னு சொல்கிறதுண்டா, நான் இன்றைக்கு எந்த நிலைமையை காட்ட போகிறேன். முழுசாக இந்த வீடியோவை நான் இன்றைக்கு காட்ட போகிறேன்னு நினைக்கின்றேன். உண்மையாக இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே சொல்லலாம்னு நினைக்கின்றேன். பாருங்க, நான் இதை நான் காட்டிக்கொள்கிறேன்ல உங்கள்கிட்ட. என்னென்னு சொல்கிறது, நான் அரைப்படம் தான் போடுறது. டிக்டாக் எல்லாத்துலேயும் அரைப்படம் தான் போடுறது. ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயும் அரைப்படம் போடுறது. என்னென்னு காரணம் என்றால் இந்த மன எனக்கு கடவுள் கடவுளோ அப்பா அம்மா செஞ்ச துரோகம் அது தெரியாது. ஆனால் எனக்கு இந்த நிலைமைக்கு ஆளாகிறதுனால எனக்கு டென்ஷன் ஆகுறது. அதிலிருந்து உண்மையாக நல்ல உள்ளங்களே இது டிக்டாக்குள்ளேயும் எனக்கு கன பிரச்சனைகளையும் கொண்டு வந்தது. ஆனால் உண்மையாக நான் எனக்கு தெரியாது. எனக்கு என்ன புறன்மாறு இதை எல்லாத்தையும் கேட்டுக்கொள்ளணும் என்னென்னு சொன்னால், ஆனால் எனக்கு அந்த துரோகம் செய்யாதங்கள் எனக்கும் தான். ஆனால் வலைதளத்தில் இருக்காக்கள் எவருக்கும் துரோகம் செய்யாதங்கள். கேகேஐடி போட்டிருக்கீங்களா என்று சொன்னாங்க. எனக்கு கேகேஐடி என்றால் எனக்கு என்னென்று தெரியாது. என்ற நிலைமை காட்டி நல்ல உள்ளங்களே வெளிநாட்டில் இருக்க உள்ளங்களே எல்லாருக்கும் எனக்கு கேட்டுக்கிட்டேன். இந்த மாற்றுத்திறனாளியில் இதில் நான் உதவி செஞ்சு கொண்டிருக்கின்றேன். உண்மையாக எனக்கும் ரெண்டு காலும் மேலாது. ஆனால் நான் அதை இன்றைக்கு காட்டியிருக்கேன் இந்த வீடியோவில். உண்மையாக எனக்கு உண்மையாக நல்ல வழி இறங்கி உண்மையாக நான் இன்னொன்று சொல்ல விரும்புகின்றேன். உண்மையாக நீங்கள் இந்த நிலைமைக்கு நான் எனக்கு கல்யாணம் கட்டியிருப்பீங்களா என்று யோசித்திருப்பீங்கன்னு கட்டியிருப்பேன். நான் உண்மையாக நான் நானே கட்டுவேன் நான் எதிர்பார்க்கல. உண்மையாக நான் கல்யாணம் கட்டி எனக்கு ரெண்டு பெண், ஒரு ஆண் குழந்தையும் ரெண்டு ஒன்று ஒன்று பெண் குழந்தையும் இருக்கி. ஒரு ஆளுக்கு பதினஞ்சு வயது, ஒரு ஆளுக்கு பதினோரு வயது. ஒரு ஆள் ஆறாம் ஆண்டு படிக்கார், ஒரு ஆள் பத்தாம் ஆண்டு படிக்கார். ஆனால் நம்புவல நம்பங்களே எனக்கு தெரியாது. உண்மையாக கடவுள் இதால நான் கேட்டதெல்லாம் எனக்கு கடவுள் தந்தவர். இன்னொன்று இந்த மாலை நீ என்னத்துக்காக போட்டிருக்காண்டு கன பேர் கேட்டிருந்தாங்க டிக்டாக் வலைதளத்தில். உண்மையாக நான் சாமி பற்றி கூடுதலாக நான் வெள்ளி வியாழனில் நான் கௌரி காப்பும் கட்டியிருக்கின்றேன். அப்படி நான் அதுக்காக நான் போடுறேன். நான் உண்மையாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு நல்ல விஷயம் அது. உண்மையாக ஒருவரும் என்னென்னு சொல்கிறது, வலைதளத்தில் எனக்கு பிள்ளையாக கதைச்சதும் இல்லை. எனக்கு எல்லாரும் சப்போர்ட் தந்த உண்மையாக இந்த கிழக்கு மாவட்டத்தில் உண்மையாக என்னை என்னை தெரிஞ்சிருக்குமென்ற இந்தியாவில் பாருகத்தில் கூடுதலாக டிக்டாக்குள்ள அதிகமாக பதிவு கொண்டிருக்கிற எங்களோட ஒரு பொடியன்கள் தான் எல்லா கிராமத்திலும். ஆனால் உண்மையாக வலைதளத்தில் உண்மையாக நடக்க போகிறது என்னன்னு சொல்கிறது, உண்மையாக நல்ல விஷயம். கேகேஐடி அதுகளுக்கு இதுகளுக்கெல்லாம் உண்மையாக நான் நம்மளோட ஊரில் ஒரு பாதுகாப்பு இல்லாட்டி கடும் சிக்கலுக்கு உண்டாகும். உண்மையாக போலீஸு போலீஸு அது இது ரெண்டு இல்லாட்டி நமக்கு பாது. அதே மாதிரி தான் டிக்டாக் வலைதளப்புலையும் கேகேஐடி போடுறாக்களை உண்மையாக அதுக்கண்டு எனக்கு அந்த இதுகள் வாரல்ல வேறு வேறு டீம் டீமுகள் இருக்குது. உண்மையாக நல்ல விஷயம், அவங்க இருக்கிற நல்ல விஷயம். ஆனால் அவங்களுக்கும் உண்மையாக அவங்க நல்ல சப்போர்ட் தரவங்க இந்த லைஃப்பில் வந்து கண்ணன் என்னென்ன பிரச்சனை வந்தான்னு சொல்லுண்டு நான் சொல்கிறல. ஏன்னுண்டா நான் எண்பத்தாறு ஐ எண்பத்தேழு ஐடியை நான் உலக்கடிச்சு வச்சிருக்கேன். அளவு தப்பாக பேசினாக்கள் கதைச்ச கதைச்சவங்க உண்மையாக. நான் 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 அதை சொல்கிறல. அனைத்து உள்ளங்களை என்ன புற எனக்கு எட்டாயிரத்தி ஐநூறு போ போலீஸ் எனக்கு. ஆனால் உண்மையாக எனக்கு ஒரு வெறும் நான் சொல்கிறல, எனக்கு ஏசி மிதிக்காங்க நான் சொல்கிறல. ஏன்டா நம்ம குழப்பத்தை கொண்டு வரக்கூடாது என்ற நிலைமை தெரியாது அவங்களுக்கு. சில ஐடியா உலக்கடிக்கான்றாங்க, கட் பண்ணுன்றாங்க, எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையாக நான் கேட்டுக்கொள்கிறது என்னண்டா, அப்படியெல்லாம் செய்யாதங்களா யாருக்கு நான். ஆனால் உண்மையாக நல்ல உள்ளங்க நீங்கள் அக்கா தங்கச்சிமாரோட பிறந்தங்களை எனக்கு சொல்ல விரும்பலை. எனக்கு இந்த அக்கா தங்கச்சிமார் இருக்கின்றது, எனக்கு புள்ளங்கள் இருக்கின்றது. ஆனால் நான் அதை சொல்லலை. ஏன்னு கேளுங்களேன், நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் அந்த ஒன்றும் இல்லாமல் பிறந்தாக்கள் தான் அந்த வேலையெல்லாம் செய்வீங்களன்னு நினைக்கின்றேன். ஆனால் நீங்கள் அதெல்லாம் செய்யாதங்க. நீங்கள் கல்யாணம் கட்டலாம் இருக்கலாம், கட்டாமல் இருக்கலாம், புள்ள ஓட்டி இருக்காக்கள் இருக்கலாம், அதெல்லாம் செய்யாதங்க, உண்மையா பாவம். ஆனால் ஒரு ஆள் புரிஞ்சு கொள்ளுங்கள், புரிஞ்சு கொண்டு யோசிங்கள். எல்லாரையும் ஒரே மாதிரி நினையாதங்கள். எல்லாரும் இல்லை, நெல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டாக்களும் இருப்பாங்க. நமக்கு பின்னுக்கு துரோகம் செய்கிறாக்களும் இருப்பாங்க, முன்னுக்கு துரோகம் செய்கிறாக்களும் இருப்பாங்க. அப்படி நான் இறங்காமல் உண்மையாக நான் ஒரு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட நான் எங்களோட அண்ணனை நான் இறுதி சண்டையில் வண்டியில் நான் இழந்தேன். நான் உண்மையாக நான் இந்த நிலைமைக்கு எனக்கு காலும் ரெண்டு மேலாது. அதுக்காக நான் எல்லாத்தையும் உதவி எந்த நானே இந்த திறமையிலே நான் உதவி செய்யணுமென்றோடு இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஸ்ரீலங்காவில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கின்றேன். கணவர் கஷ்டப்பட்டாக்கள் இருக்காங்க. இப்போ நான் ஏழாவது இதுக்கு வீடியோ ஒன்று போட்டிருக்கின்றேன். உண்மையாக எனக்கு நல்ல ஒத்துழைப்பு தாருங்கள் உண்மையாண்டு கேட்டு உண்மையாக சொல்கிறேன். ஆனால் இந்த ஊருக்குள்ளே கணவர் என்ற ஊருக்குள்ளேயும் கேட்டிருந்தாங்க, கண்ணனோட வீடியோ ஒன்று போடுங்க முழுசா, உனக்கு உன்னோட நிலைமையை அவங்களும் யோசிப்பாங்க, உன்னோட நிலைமை அறிஞ்சு கொள்வாங்கன்ட்டு. ஆனால் வேற ஒரு என்னென்னு சொல்கிறேன், நான் சித்தக்குள்ளே கேட்டிருந்தேன், அண்ணா உதவி செய்யுங்கன்ட்டு. அண்ணா ஒரு அண்ணா சொன்னார் என்னட்ட, அண்ணா தம்பி இப்படி தான் பிரச்சனை, உதவி செய்கிறதுல பிரச்சனை இல்லை, இப்படி தான் பொய்யை சொல்லி காசு அடிச்சு தருவானு. ஆனால் என்னைய உண்மையாக நான் சாமி பத்தியில் கூடன், ஆனால் என்னை நம்புங்கள், நான் நீங்கள் போகிற முப்பதாயிரம் ரூபா காசிலே நான் கொடுத்து போட அந்த வீடியோவை உங்களுக்கு நேரடியாக போடுவேன் நினைக்கின்றேன். ஆனால் கூடுதலாக பேர்கள் பெஸ்ட்டாக பேரை சொல்லட்டான், அதுக்கப்புறம் சொல்லப்படான்னு சொல்லிக்காங்க. அது உண்மை நல்ல விஷயம். ஆனால் உண்மையானா என்னை நல்ல வழி நடத்துங்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். நான் இந்த நிலைமைக்கு நான் இப்போ வேறொரு இடத்துல நின்று நான் உங்களுக்கு வீடியோ போட போகிறேன். உண்மையாக நீங்கள் கேளுங்க, நான் பிரச்சனை இல்லை. நான் அந்த ஓப்பனாக தான் இந்த கதையில் என் வீட்டாக்களையோ இந்த மனுஷியோ யாரையோ காட்டணுமென்றாலும் நீங்கள் கேளுங்க, நான் காட்டுவேன். ஆனால் உண்மையாக நான் என் வீட்டை வச்சு நான் போடவே இல்லை. என்னென்று சொல்கிறேன்னா, நான் வெளியிடத்துலேருந்து இந்த வீடியோ போடணுமென்று போடுறேன். ஆனால் அந்த வீட்டையும் காட்டுறேன். நான் எல்லாம் வாடகை கொடுக்குறேன். நான் ஸ்பீக்கர் இருந்து கதிரிருந்து அங்கால ஜெனிருந்து சகல ஒன்றையும் விடுறேன். நான் அந்த காலோட கால் கடுக்க கடுக்க நான் நான் அந்த வேலையை நான் செஞ்சு கொண்டே இருக்கிறேன். ஒருவருக்கும் ஏழாண்டு சொல்ல மாட்டேன். ஏழாண்டு சொல்கிறோம் மடையன். ஏன்னாடா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா காசு கிடைக்கக்கூடாது, நம்ம ஏமாறக்கூடாது. தொழில்ன்றது நம்மளுக்கு ஒரு குடும்பம் எடுத்தால் அந்த தொழிலை செய்யணும் என்றோடு செய்கிறேன் நான். உண்மையாக நான் என்னையே நேரடியாக வந்து நீங்கள் நேரடியாக சந்திக்கலாம். சந்திச்சு கதை இங்கே கண்ணன் என்ன நடந்த, உனக்கு எப்படி வந்தது, என்ன நிலைமொண்ட என்றெல்லாம் கேளுங்க. நான் அதுக்கு மறுமொழி சொல்லுவேன். உண்மையாக நீ புரிஞ்சு கொள்ளுங்கள். என்ற நிலைமையை காட்டியிருக்கின்றேன். நான் இளவு நாளும் காட்டலை. என்ற மனவேதனை என்னென்று சொன்னால் நான் போடுறலன்றான் என்ற வத அதச்சில் இருந்த நான் அதுக்காக நான் கேள்விக்குரிய ஏழு பேருக்கிட்ட போட்டிருந்தீங்க. நான் அதுக்காக நான் முன்வைக்கலாம் நினைச்சிருக்கின்றேன். உண்மையாக அனைவருக்கும் நல்ல ஒத்துழைப்பு எனக்கு தெர தெரணும் என்று நான் ஏற்றுக்கொள்கின்றேன். என் வீடியோ பார்க்குறாக்கள் நல்ல உள்ளங்கள், நீங்கள் உழைக்கிற பணத்தாவது கொஞ்சமாக கஷ்டப்படுற ஆட்களுக்கு கொடுக்குற மாதிரி நீங்கள் உதவி செய்யுங்கள். உங்களுக்கு நல்லது கிடைக்கும். கடவுள்ற புண்ணியத்தால் உங்களுக்கோ உங்களோட புள்ளங்களுக்கோ உங்களுக்கோ ஒரு கஷ்டம் கொண்டு ஒரு தீர்ந்த மாதிரி இருக்கும். உண்மையாக அந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு செஞ்சால் உங்களுக்கு ஒரு நன்மை ஒன்று கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். உண்மையாக அந்த சப்போர்ட்டை செய்யுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு இதே ஒரு நிலைமையில் உங்களுக்கு அது நிச்சயமாக கிடைக்கும். நானும் நானும் கஷ்டப்படுற நான் தான். ஆனால் எனக்கிட்ட உதவி கேட்குறாங்க கூடுதலாக நான் செய்கிறேன். நான் எந்த திறமையில செஞ்சு காட்டுறேன் நான். ஆனால் உண்மையாக நீங்கள் செய்யுங்கள். நான் கடவுள்ற புண்ணியலால் ம கொஞ்சம் கொஞ்சம் நான் மனுஷனுக்கு கொடுக்குறதால நல்ல நிலைமைக்கு நானும் இருக்கின்றேன் நினைக்கின்றேன். கண்டிப்பாக செய்யுங்கள், உங்களுக்கு நல்லது கிடைக்கும். நான் உண்மையாக நான் கூடுதலாக கதைக்கல, கதைக்கிறேன் தான் நான் போகிற ஒரு வீடியோவில் கதைக்கின்றேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.